என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது 20/5/2025 நடக்க இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த, அதாவது பிரபஞ்ச சக்தி வரம் கொடுக்கக்கூடிய நேரம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், ஏதாவது ஒரு மணி நேரம் பவர்ஃபுல்லாக இருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம். இப்படி ஓரைகள் மூலமாகவும் நமக்கு ஒவ்வொரு மணி நேரமும் யோகம் தரும். சில விசேஷ காலங்களில் சில மணி நேரம், அதாவது அந்த ஒரு மணி நேரம் நமக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி கிடைக்கும். அதான் சொல்லுவாங்க பிரபஞ்ச சக்தி தொடர்பு. நம்ம அந்த நேரத்துல என்ன வேண்டி என்ன நினைச்சு இந்த காரியத்துக்காக, இந்த பிரச்சனைக்காக, எனக்கு பல பிரச்சனைகள் இருக்கு, இந்த பிரச்சனைகள் எல்லாம் எனக்கு சரியாகணும், அந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு கொடுக்கக்கூடிய வரம் அந்த நேரம் பார்த்து நம்ம சரியான முறையில எதை வைத்து கேட்டால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படி தாங்க ஒவ்வொரு வீடியோவிலையும் நம்ம உங்களுக்கு தெளிவாக கொடுத்துட்ருக்கோம். எளிமையான பரிகாரம். நம்ம பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே போய் எவ்வளவு செலவு பண்ணி அலையிறதெல்லாம் கிடையாது. இருந்த இடத்துல உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்ல போய் நீங்க சிறப்பா செய்யலாம். அது 20/5/2025 நமக்கு செவ்வாய்க்கிழமை, 20/5/2025 செவ்வாய்க்கிழமை நமக்கு தேய்பிறை அஷ்டமி இருக்குதுங்க. தேய்பிறை அஷ்டமி ஒவ்வொரு மாதமும் வரத்தானே செய்யும். அதுல என்ன ரொம்ப விசேஷம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அன்று மாலை, ஏன்னா தேய்பிறை அஷ்டமினால சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு அந்த அஷ்டமி திதிக்கு பவர்ஃபுல் சக்தி கிடைச்சிரும். அப்படி கிடைக்கும் போது அது கூட நட்சத்திரமும் ஒரு நல்ல நட்சத்திரம், அதான் சதய நட்சத்திரம் வருதுங்க. இந்த சதய நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் மாலை 6 மணிக்கு நமக்கு வந்து இருக்கு. ஏன்னா 3:28க்கு சதய நட்சத்திரம் ஆரம்பிச்சிருது மாலை. அப்ப அஷ்டமி திதி நமக்கு காலையில இருந்து வந்துட்டு இருக்கிறதுனால இந்த மாலை நேரம் 6 to 7, 6 to 7 அதிசக்தி வாய்ந்த நேரம். இந்த நேரத்துல நம்ம என்ன வேண்டி பிரபஞ்ச சக்தியிடம் கேட்கிறோமோ, பிரபஞ்ச சக்தி கடவுள் தாங்க. கண்ணை மூடி எந்த பொருளை வச்சு நம்ம என்ன வேண்டி கேட்கிறோமோ அது அப்படியே நடக்கும். இன்னமும் ரொம்ப பேர் பிரபஞ்ச சக்தியோட தொடர்பு கொண்டு அவங்களுக்கு தேவையானதை அவங்க கேட்டு வாங்கிக்கிறாங்க. எதை கேட்கணுமோ அதை மட்டும்தான் கேட்கணும். நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் செயல்படுத்தணும். எல்லா விஷயத்துக்காகவும் கண்டதையும் போட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா பிரபஞ்ச சக்தி தொடர்புல இருந்து நம்ம தனியா விலகிடுவோம். பிரபஞ்ச சக்தி நல்லது கொடுக்கக்கூடியது. நம்ம அந்த நேரத்துல என்ன கேட்கணும், நம்ம சக்திக்கு நம்ம என்ன கேட்கணும். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு மங்கள காரியம் தடை இருக்கு, வீடு கட்டாம இருக்கும், சொந்த பூர்வீக சொத்துல வீடு கட்டணும் பிரச்சனையில இருக்கு, இடம் விற்க முடியல, இடம் வாங்கணும்னு நினைக்கிறோம், நல்ல இடம் அமையல, வேலை வாய்ப்பு படிச்சுட்டு என் மகன் வீட்டில் இருக்காங்க, ஒரு வேலை தேடிட்டு இருக்காங்க, நல்ல வேலை கிடைக்கல, அரசு வேலை கிடைக்கல, இப்படி எவ்வளோ பிரச்சனைகள், நம்ம பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கு.
அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்வுக்கு தாங்க நம்ம எப்பயுமே ஒரு நல்ல திதி நட்சத்திரம் வரும்போது அந்த அதிசக்தி வாய்ந்த அந்த ஒரு மணி நேரத்தை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு மணி நேரம்ங்கிறது ஏதாவது ஒரு மணி நேரம் உங்களுக்கு வேலை செய்யாம போயிருமா? உங்களுடைய நட்சத்திரம் திதி எனக்கு தெரியாது, உங்க லக்கணம் என்னன்னு எனக்கு தெரியாது, உங்க பேர் என்னன்னு எனக்கு தெரியாது. அன்பு உறவுகள், பாசமான அன்பு உறவுகள், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். இந்த பாசமான அன்பு உறவுகளுக்காக நான் ஏதாவது செய்யணும் இல்லையா? எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை, நல்ல விஷயத்தை யாரும் கஷ்டப்படுத்தாம, யாரையும் கண்கலங்க வைக்காம, அவங்கள நம்ம சொல்றதுலயே அவங்க சந்தோஷப்படணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அந்த வாக்கு இருக்கு இல்லையா, வாக்கு நல்ல வாக்கு, ஏதாவது நல்ல வாக்கு சொல்லுங்க. ஒரு ஜோசியரை பார்க்க வரும்போது ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை சொல்லுவாரா அப்படின்னு அங்கேயும் அவர்களை அழுக வச்சோம் அப்படின்னா அது மிகப்பெரிய பாவம். ஜோதிடம் என்பது அவங்க புரியாம வர்றாங்க, நம்ம கிட்ட கஷ்டத்தோடு வர்றாங்க. அவங்களுக்கு கஷ்டத்தை தீர்வு கொடுத்து எளிமையான வழிமுறையை கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ஜெயிச்சிருவோம். நம்ம மட்டும் இல்லைங்க, அவங்களையும் ஜெயிக்க வச்சிடலாம். கடன் வாங்கி கடன் பிரச்சனை இருக்கிறவங்க வர்றவங்ககிட்ட அந்த பூஜை பண்ணு இந்த பூஜை பண்ணு, அவங்களுக்கு அதிகமான கடனை வாங்க வச்சு ஒரு பூஜை பண்றதா நல்லது. அப்படி நம்ம இடத்துல கிடையவே கிடையாது. seetharama jothidam நல்ல வழி, நல்ல பாதை, நல்ல அன்பு உள்ளம் படைத்த என் அன்பு உறவுகளுக்காக கடைசி வரைக்கும் நான் இந்த வீடியோவை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நல்ல நல்ல வீடியோக்களை கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நல்ல நல்ல நேரங்களை உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீங்க பாருங்க. இப்ப நமக்கு 20/5/2025 செவ்வாய்க்கிழமை மாலை 6 to 7 சனி ஓரை வரும். ஏன் இந்த சனி ஓரையை நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா, அன்று வழிபாடு யாருன்னா பைரவர், கால பைரவர், காலத்தை காக்கக்கூடிய பைரவர். பைரவர் தாங்க அதிசக்தி. எதுவுமே முடியல என்னால, எல்லா தெய்வத்தையும் போயிட்டேன். ஆனா கடைசியா ஒருத்தர் இருக்காருங்க, காக்கக்கூடிய தெய்வம். அவர் தாங்க காவல் காக்கக்கூடிய தெய்வம், நம்மளை காக்கக்கூடிய தெய்வம், காப்பாற்றக்கூடிய தெய்வம் பைரவர். பைரவர் திருவடியை பிடிக்கணும். எந்த திதியில, எந்த நட்சத்திரத்துல, எந்த ஓரையில, அதான் சரியான ஓரை. சனிக்கு அதிபதி காலியாக இருந்தாலும் பைரவரும் உண்டு. பைரவரை சனி ஓரையில மாலை நேரத்துல 6 to 7 சனி ஓரை நம்ம என்ன செஞ்சு அப்பைரவருக்காக என்ன நம்ம செஞ்சால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? அந்த பிரபஞ்ச சக்தி வரம் கொடுக்க ரெடியா இருக்கு. நம்ம வரம் கேட்கணும் இல்லையா? இந்த நேரத்துல தானே கேட்கணும், எல்லா நேரத்திலையும் கேட்க முடியாதே. அந்த பிரபஞ்ச சக்தி அந்த ஒரு மணி நேரம் தான் அது உன் கதவை திறந்து வைத்திருக்கும். அந்த ஒரு மணி நேரத்துக்குள் நம்ம செய்ய வேண்டிய விஷயத்தை, சொல்ல வேண்டிய விஷயத்தை செய்துவிட வேண்டும், சொல்லிவிட வேண்டும். ஒன்றும் இல்லைங்க, பூசணிக்காய் வெள்ளை பூசணிக்காய், முழு பூசணிக்காய் ஒரு சிறிதளவு வாங்கிக்கிறங்க. சில பைரவர் கோவில் அங்கேயே விளக்கு ரெடியாகவே வச்சிருப்பாங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த விளக்கு நீங்கள் அப்படியே அந்த பூசணிக்காய் ரெண்டு பக்கமும் கட் பண்ணி குங்குமம் தடவி அதில் எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு ரெடியாகவே கொடுக்குறாங்க. இல்லை அப்படி நம்மளே ஒரு பூசணிக்காய் வாங்கி சரிபாதியாக வெட்டி அதில் நல்லா அந்த கரை ஓரமாக குங்குமம் தடவி, மஞ்சள் குங்குமம் தடவுங்க. மஞ்சள் தடவி குங்குமத்தை மேலே அப்படி ரவுண்டாக தடவுங்க. இந்த தம் லைனில் காட்டியிருப்பேன் அந்த விளக்கு எறிகிற மாதிரி, அதை பாருங்க. அதில் நல்ல எண்ணெயை ஊற்றுங்க. செக்கு நல்லெண்ணெய், நல்ல எண்ணெயாக இருக்கணுங்க. எல்லாம் சேர்ந்த மாதிரிலாம் வேணாம். செக்கு நல்லெண்ணெய், நல்ல எண்ணெய், சுத்தமான நல்ல எண்ணெயை ஊற்றி நல்ல கனமாக திரி போடுங்க. ஏன்னா அதில் ஈரப்பசம் இருக்கும். நம்ம சின்ன திரி போட்டோம்னா கொஞ்ச நேரம் எரிஞ்சு அணைஞ்சிரும். நல்ல ஒரு 2-3 திரி, நூல் திரியை நல்லா பெருசாக்கி கனமாக்கி அதில் விளக்கு ஏற்றி பைரவருடைய, உங்கள் ஊருக்கு பக்கத்தில் பைரவர் இருந்தாருன்னா, கோவில்கள் சிவன் கோவிலில் பைரவர் இருப்பார், இல்லை பைரவர் ஆலயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த பூஜை செய்யறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு தான் போகணும். சில பூஜைகள்னா உங்க வீட்டில் பண்ண சொல்லுவோம். இந்த மாதிரி வழிபாடுகளை நம்ம கோவிலுக்கு போய் தான் செய்ய வேண்டும். சரி, அந்த பூசணிக்காய் தீபத்தை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளாக நீங்க வந்து விளக்கு ஏற்றி வில்வ இலை, வில்வ இலை எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அந்த வில்வ இலை வாங்கி பைரவருக்கு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ண சொல்லுங்க. இந்த அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கிற நேரம் இருக்கு இல்லையா, இந்த நேரத்துல தான் நீங்க பிரபஞ்ச சக்தியிடம் தொடர்பு கொள்ள வேண்டும். எப்படி? கண்ணை மூடிக்கிறங்க. கண்ணை மூடிட்டு பைரவரை நினைச்சு, பைரவா, என் வாழ்க்கையில மிகப்பெரிய சோதனை, என் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கஷ்டம், நான் இருக்கனா, நான் இருக்கங்கிறது பெரிய விஷயமா இருக்கு, என்னால முடியல, தாங்க முடியல, அந்த அளவுக்கு எனக்கு கடன் பிரச்சனை, கவலைகள். ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை மட்டும் நினைத்து இது எனக்கு தீர்வாக வேண்டும். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, கிழமையே செவ்வாய்க்கிழமை, அதிவேகமான சக்தியான கிழமை, சனி ஓரை, சனி பகவானுடைய ஓரை, தேய்பிறை அஷ்டமி, சதய நட்சத்திரம், கும்பராசியில இருக்கக்கூடிய சதய நட்சத்திரம் ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்திலே, இந்த அஷ்டமி திதியிலே, இந்த செவ்வாய்க்கிழமையில 6 to 7 சனி ஓரையில செய்யக்கூடிய இந்த ஒரு மணி நேர வழிபாடு, அந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்காக வரம் கொடுக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல நீங்க கேட்க வேண்டிய கேள்வி அந்த 6 to 7க்குள்ள கண்டிப்பா செஞ்சிருங்க. பூசணிக்காய் விளக்கு தான் ஏற்ற போறோம். சின்ன பூசணிக்காய் வாங்கிக்கிறோங்க, சிறிதளவு வாங்கிக்கிறோங்க. கிராமப்புறத்துல விளைச்சல்ல இருக்கும் எடுத்துக்கலாம், சில சிட்டியில வாங்கி தான் ஆகணும். உங்களுக்கு சௌரியம் எப்படி இருக்கோ அப்படி எடுத்துக்கிறேன். விளக்கு ஏற்றி அந்த விளக்கு பைரவரை நோக்கி எரிய வேண்டும். அது எந்த திசையா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. பைரவர் பார்த்து எரிய வேண்டும். இதுக்கு மட்டும் ஜோதி பைரவரை பார்த்து எரிய வேண்டும். அது எந்த முகமா இருந்தாலும் பரவாயில்லைங்க. நான் சொல்லுவேன் எப்பயுமே வந்து கிழக்கு பார்க்கணும். ஆனா இந்த பூசணிக்காய் தீபம் நீங்க ஏற்ற வேண்டியது பைரவரை நோக்கி எரிய வேண்டும்.
வில்வத்தால அர்ச்சனை மறந்துடப்படாதுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். சிவபெருமானுடைய அருளும் இதுல நமக்கு கிடைக்குது. ராகு பகவானுடைய ஆற்றல் கிடைக்குது, சித்தர்களுடைய அருள் கிடைக்குது. இப்படி சொல்லிக்கிட்டே நம்ம போகலாம். ஏன்னா பிரபஞ்ச சக்தி நமக்கு முழுமையா கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த ஒரு மணி நேரம் என்பது, நீங்க இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டீங்களா, அதுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நேரம். அதனால இந்த ஒரு மணி நேரத்தை ஒதுக்கி நம்ம செய்ய வேண்டியதை சரியாக செய்யுங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியா மாறக்கூடிய தருணம் இது. பூசணிக்காய் விளக்கு எப்படி ஏத்தணும் அப்படின்னு கேட்பாங்க. அதாவது பூசணிக்காய் விளக்கு அரிசி வச்சு ஏத்துறது உத்தமங்க. ஒரு இலை எடுத்துக்கலாம், இல்லை நீங்களே ஒரு தட்டு கொண்டு போகலாம், இல்லை அங்கேயே இருக்கும். இருந்துச்சு அப்படின்னா அந்த இலையில அரிசி, பச்சரிசியை நல்லா ஒரு ரெண்டு பக்கம் போட்டு அதில் வச்சு அப்படின்னா அந்த பூசணிக்காய் விளக்கு நிற்கும். சில கோவில்களில் நம்ம கொண்டு போகிறதுக்கு முடியல அப்படின்னா அகல் இருக்கும், நல்ல பெரிய அகல்ல கூட நிப்பாட்டிக்கலாம். இல்லை நிற்கிற மாதிரி இடம் இருந்தால் அப்புறம் அரிசி வச்சு ஏற்றுனா ரொம்ப விசேஷம். அரிசி வச்சு ஏற்றும் போது நமக்கு ரொம்ப விசேஷம். எப்பயுமே ஒரு விளக்க வெறும் தரையிலையோ ட்ரையிலையோ வைக்கக்கூடாது. மேலே ஒரு சின்ன வெத்தலை இலை ஏதாவது வச்சு வைக்கணும். இதுவும் பூசணிக்காய் விளக்க அரிசி மேலே எடுத்து வச்சோமானால் அதிகமான நற்பலன் நமக்கு கிடைக்கும். இப்படி எளிமையான விஷயங்கள் இந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த நேரங்கள் வரும்போது நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்க, தொடர்ச்சியாக இருக்கும். இந்த ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம், ஏன் இந்த ஒரு மணி நேரம் ஒரு நாள் அதிசக்தியான நேரத்தை நம்ம ஏன் வீணாக்கணும்? யாரும் சொல்ல மாட்டாங்க. இது எனக்கு தெரிஞ்ச நானே இதை அனுபவிச்சுக்கிறலாம், இது எனக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணிக்கிறலாம். அதுக்காக எனக்கு கோடி கணக்கில் பணம் வேணும், நான் கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், பேராசை இருக்கக்கூடாது. நம்மளுடைய சக்தி என்ன? என் வாழ்க்கையில நான் சந்தோஷமா வாழணும், நோய் இல்லாம இருக்கணும், கடன் இல்லாம இருக்கணும். மித்த விஷயத்தை நான் என் உடம்பு ஆரோக்கியத்தை கொடு, நான் சம்பாரிச்சுக்கிறேன், நான் எதையும் சேர்த்துக்கிறேன். யோகம், அதிர்ஷ்டம், அதாவது லாட்ரி, இந்த மாதிரி விஷயத்துல கேட்காதீங்க, தயவு செஞ்சு கேட்காதீங்க. எனக்கு ரொம்ப பேர் லாட்ரி நம்பர் கேட்குறாங்க. அது வந்து அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைங்க. இந்த நேரத்துல நம்மளுடைய கஷ்டங்கள், பிணிகள், பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மணி நேரமே தவிர உட்கார்ந்துக்கிட்டு யோகத்தை கேட்கக்கூடிய நேரம் இல்லை. நம்ம உழைக்க, நம்ம ஒரு வியாபாரம் பண்ண போறோம், இந்த நேரத்தில் வேண்டுங்க, நான் தொழில் பண்றேன், நல்ல தொழில் பண்ண போறேன், இதற்கு எனக்கு வந்து நல்ல ஆற்றலை கொடு, நல்ல வருமானத்தை கொடு, சக்தியை கொடு, உடல் சக்தியை கொடு, முதல்ல உடல் பலத்தை கொடு, மனோபலத்தை கொடு, எதிரிகளுடைய தொல்லை இல்லாம வச்சுக்கோ. எனக்கு இவ்வளவு லட்சக்கணக்கில் கடன் இருக்கு, நான் கொடுத்துட்டேன் பணம், நம்பி வாங்கினாங்க, ஏமாத்திட்டாங்க, இவர்கள் தானாகவே வந்து எனக்கு தரணும். மனமாற்றத்தை உருவாக்கும் அவங்களுக்கு. அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, ஒரு 2 தவணை 3 தவணையை கொடுத்துருவாங்க.
பாருங்க, நடக்குதுங்க, ரொம்ப பேர் நடக்குது. நேற்று கூட ஒரு அம்மா ஃபோன் பண்ணி, இது வரைக்கும் எனக்கு வராத பணம் நீங்க சொன்ன ஒரு பூஜை வழிமுறை நான் பண்ணினேன், ஒரு அமௌண்ட் 5000 ரூபாய் எனக்கு கையில கொடுத்தாங்க, அதுவே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு வருஷமா வராது, அவரே கூப்பிட்டு கொடுக்குறாரு. அப்ப அவருக்கு அந்த எண்ணம் தோன்றி விட்டது, அந்த எண்ணம் அவருக்கு வந்துருச்சு. அவருடைய கஷ்ட நிலைமைகள் அப்படி இருக்கலாம், ஆனா கண்டிப்பா கொடுத்துருவாரு நான் சொன்னேன். இது போலதான் உங்களுக்கும் நல்ல விஷயம் நடக்கும். திருமண தடை இருக்கு, ஒரு நல்ல மருமகன் அமையன், நல்ல மருமகள் அமையன், இப்படித்தானே ஆசை பெற்றவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். பசங்க நல்லா படிக்கணும், படிச்சு நல்லா வேலை கிடைக்கணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும். நல்லா கேளுங்க. இந்த ஒரு மணி நேரத்துல நல்லா கேளுங்க, கேட்க வேண்டியதை கேளுங்க. கண்டிப்பா அந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரம். இதெல்லாம் ரொம்ப பேர் ரகசியமா பண்றாங்க. நம்ம ரகசியத்தை உடைச்சு உங்களுக்காக சொல்றோம், நல்ல விஷயத்த சொல்றோம். நல்ல விஷயத்த சொல்லிட்டு போலாமே. நமக்குள்ளே வச்சு நம்மளே வந்து சில விஷயத்தை அனுபவிச்சு சந்தோஷப்படுறோம். 4 பேர் சந்தோஷப்படும், இந்த 4 பேர் கஷ்டத்தை நமக்கு நிவர்த்தி சொல்றாங்க. அதே கஷ்டம் தீரும் போது சொல்லும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அந்த சந்தோஷம் தாங்க நமக்கு முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை உங்க உறவினர்கள், நண்பர்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ புதுசாக பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் seetharama jothidar. அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.